கோட் படத்தில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் ஏஐ மூலம் மீண்டும் திரையில் தோன்றவிருக்கும் நிலையில் அவருடைய கதாபாத்திரம் குறித்த தகவல் கசிந்துள்ளது. மறைந்த கேப்டன் விஜயகாந்த் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தளபதி விஜய் நடிக்கும் கோட் படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் மீண்டும் திரையில் தோன்ற இருக்கிறார். இந்நிலையில் இவருடைய கதாபாத்திரம் குறித்த சஸ்பென்ஸ் தற்போது வெளிவந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு கேப்டன் பிரபாகரன் படத்தில் விஜயகாந்த் எப்படி இருப்பாரோ அதே தோற்றத்தில் தான் கோட் படத்தில் விஜயகாந்தின் கெட்டப் இருக்கும் என இயக்குனர் வெங்கட் பிரபு தெரிவித்துள்ளார். இதற்காக கேப்டன் பிரபாகரன் படத்தில் இடம்பெற்ற விஜயகாந்தின் காட்சிகளை அமெரிக்காவில் உள்ள விஎஃப்எக்ஸ் நிறுவனத்திற்கு கொடுத்துள்ளனர். அந்த காட்சிகளை அடிப்படையாக வைத்து விஎஃப்எக்ஸ் குழுவினர் ஏஐ மூலம் கேப்டனை மறு உருவாக்கம் செய்துள்ளனர். கோட் படத்தில் தளபதி விஜய் உளவாளியாக நடித்திருக்கும் நிலையில் அவருடைய உயர் அதிகாரி வேடத்தில் விஜயகாந்த் தோன்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயும் விஜயகாந்தும் தோன்றும் காட்சிகள் ரசிகர்களுக்கு விருந்தாக அமையும் எனவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, ரசிகர் ஒருவர் ஏஐ மூலம் கேப்டன் விஜயகாந்தை உளவாளி போல சித்தரித்து அந்த புகைப்படங்களை இணையத்தில் வெளியிட, கோட் படத்தின் தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் நிறுவனம் அந்த புகைப்படங்களை தங்களுடைய இணையதள பக்கத்தில் தற்போது பகிர்ந்துள்ளது.